பாரபட்சம்ங்கிறது இது மட்டுமா? குஜராத்தில் ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுன்னா நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருது இல்ல? 850 பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள. எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான், படகை பறிச்சிருக்கான், வலையை கிழிச்சிருக்கான், சிறை பிடிச்சிருக்கான், சித்திரவதை பண்ணியிருக்கான். ஒரு தடவை கூட இப்படி விரட்டி பிடிச்சி தடுக்கலை எங்களை. என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும். கடைசி நேரத்தில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு. வேற என் வாழ்க்கை பற்றி கவலை இருக்கா? என் உணர்வை பற்றி, என் உயிரை பற்றி, என் உரிமையை பற்றி, என் ஓட்டை பற்றி தான் உனக்கு கவலை இருக்கு. இதை பற்றி கவலை இருக்கா? அப்ப இது எதிர்த்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க? பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாட்ட. அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது. தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வெள்ளைக்காரன் காலத்துல தான் வரி கொடா இயக்கமா? இந்த கொள்ளைக்காரன் காலத்துல போராட முடியாத, தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னா.